என் மேலே நம்பிக்கை வச்சு நான் உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன், மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை என்னோட மக்கள் எனக்கு வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது என்னோட கடமை இல்லையா? அதை நான் முறைப்படி செய்கிறேன். எப்படியெல்லாம் இந்த மக்களை நான் வந்து வாக்கு கேட்கும்போது போய் சந்து சந்தா போய் சந்திச்சு எனக்கு நீங்கள் வாக்களிங்க, அது உங்க உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டனோ, அதே மாதிரி இப்போ நான் மக்களை சந்தித்து வாக்களித்தவங்களுக்கு நான் நன்றி சொல்லிட்டு இருக்கேன். உண்மை எப்பவுமே கசக்கும்தான். அது காலம் பின்னாடி வரலாறு தான் அதை வந்து ஆமாம் தவறு நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நடக்கும்போது ஒரு தவறு வந்து தெரியறதில்லை, கொஞ்சம் காலம் கழித்து தான் தவறு வந்து தெரிய வரும். அப்படிதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலும் முடிவும் நடந்தது. ஏற்கனவே போன ஐந்தாண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு இடங்களை வந்து மக்கள் கொடுத்தாங்க. அந்த முப்பத்தி எட்டு இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் சாதிச்சது என்ன? அந்த கூட்டணி எதை சாதிச்சிருக்காங்க? அதே கூட்டணிக்கு இப்ப நாற்பதுக்கு நாற்பது இடம் மொத்தமும் கொடுத்துட்டாங்க மக்கள். இப்ப சாதிக்க போறது என்ன? அதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா போன முறை யார் யாரெல்லாம் வேட்பாளர்களாக இருந்தாங்களோ அதுல முக்கால் பகுதி ஆளுங்களை மறுபடியும் நிறுத்தியிருக்காங்க. அவங்களாம் ஒரு முறை கூட மக்களை சந்திச்சதில்லை. சந்திக்கிறது இருக்கட்டும், அவங்க அவங்களுடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய தொகை, அவங்க அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகையை மக்களுக்கு பயன்படுத்தினதும் இல்லை, அதை மீறி அவங்களுக்கு மக்களுக்கு எதையுமே செஞ்சதும் இல்லை. எல்லாமே திணிக்கப்பட்டது. மக்கள் மேல அந்த சின்னத்தை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. அதாவது திமுகனா உதயசூரியன், அதிமுகனா ரெட்டை இலை, அதிமுகனா இந்திரா காந்தி, இதுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பின்னாடிக்கு நிறுத்தப்படுற ஆட்கள் சரியான ஆளுங்களா இல்லையான்னு பார்த்து வாங்கலைங்க மக்களே. அந்த வாக்களிச்சா மட்டும்தான் நிற்கும்.